கற்றால் கடையறை கல்லாதவர் தொட்டனை தூறும் மணிக்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. அண்ணா கிளி ஆவண்ணா கிளி அண்ணா கிளி அண்ணா கிளி சாஞ்சலட சாயக்கிளி அண்ணனடா மின்னலடா முன்ன வந்தானே. தண்ணி இப்போ பவசா ஜொலிக்குது பாசாங்கு பார்வையில ஐர குழைக்குது காத்தோட்டம் பண்ணுற மாம தழப்பா நலையுது. வணக்கம். என்னை பார்ப்பதற்கு யார் என்று தெரிகிறதா? குப்பைதான். ஆம், நான் குப்பைதான். என்னை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறீர்கள். எடுத்துக்காட்டாக மருத்துவமனையில் மருந்து வாங்க பயன்படுத்துகிறீர்கள், காய்கறி கடையில் காய்கறி வாங்க பயன்படுத்துகிறீர்கள்.
காவலரே, பாதி உயிரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவி உருவான வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறார் உங்களை சந்திக்க என்று உங்கள் மன்னரிடம் சென்று சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். முடியாது. சொல்ல மாட்டீர்களா? மாட்டோம். விலகுங்கள். யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே வரும் நீ யார்? யாரம்மா நீ? நில்லங்கே. ஏன் இந்த ஆவேசம்? புறாவிற்கு உலகந்து புகழ்பெற்ற மன்னர்களின் வரலாற்றை தேர்காலின் மகளை இயற்றி நியாயம் காத்த மன்னிரு சோழன் என்னும் பெருங்கதையிலே நீதியின் இலக்கணம்.
நீ கணவனை கொன்றுவிட்டால் வீரத்திற்கு பெயர் போன நாங்கள் இந்த நாட்டை ஆள உன்னை அனுமதிக்க மாட்டோம்.
Sudarshan group of engineering college and polytechnic இணைந்து நடத்தும் இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா பிள்ளைகளுக்கும் ஃப்யூச்சரில் வந்து நம்ம எது கற்றுக்குறோம் அப்படிங்கிற வந்து அவங்க முயற்சி பண்ணி அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாம் வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. சிறப்பு அம்சமாக இருக்குது. பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு வந்து இது ஒரு நல்ல இதாக இருக்கும். இந்த காலேஜில் எல்லோரும் சேர்ந்து படித்து வாழ்க்கையில் முன்னேறணும் எல்லோரும் கேட்டுக்கிறேன்.
வணக்கம். இன்னைக்கு இங்க வந்து சுதர்ஷன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற காலேஜ்ல இருந்து குழந்தைங்களுக்கு வந்து கோடைகால கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட தனித்திறமையை வந்து போற்றும் விதமாக டான்ஸு, பாட்டு, டிராயிங், இன்னும் நிறைய காம்படிஷன்ஸ் நடத்துகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப இன்வால்மெண்ட்டோட குழந்தைங்க இவ்வளோ பேர் வந்திருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி வருஷம் வருஷம் நடத்தி குழந்தைங்களோட திறமையை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதர்சன் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூட்டுக்கு எங்களோட தெரிவிச்சுக்கிறோம் வாழ்த்துக்களை. நன்றி.
வணக்கம். இந்த இடத்துல இந்த ப்ரோக்ராம் நடத்துறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எவ்வளோ வந்து திறமைகள் இருக்குன்னு இந்த மாதிரி போட்டியில தான் எங்களுக்கு தெரியுது. இதனால எங்களோட ஃபீட்பேக் இதில் வந்து நிறைய ஃபீட்பேக் சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த சுதர்சன் கல்வி குழுமம் வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. டான்ஸு, பரதநாட்டியம், பாட்டு இந்த மாதிரி நிறைய காம்படிஷன் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அந்த குழந்தைங்களோட திறமைகளை வெளிப்படுத்திருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. Thank you for Sudarshan கல்வி குழுமம்.
அழகா, காலழகா, பொன்னழகா, பெண்ணழகா, எங்கேயோ தேடி செல்லும் விரல் அழகா, என் கைகள் கோர்த்து கொள்ளும் விதம் அழகா.
உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லையடி.
அழகு மயில் தோகை விரித்தாடுது, அழகு மயில் தோகை விரித்தாடுது.
Very proud moment of the Sudarshan Group of Institution. இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த pudukkottai-யில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்து காரைக்குடி, திருச்சி, அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் இந்த கோடை கொண்டாட்டம் பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராமாக நடத்துகிற போகிறோம். அதுக்கு ஒரு முன்னெடுப்பாக இந்த ப்ரோக்ராமை நம்ம அடுத்து ஆரம்பிச்சிருக்கோம். உண்மையிலேயே ஒரு சக்ஸஸ்ஃபுல். இது வந்து ஒரு கோடையில் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் இருந்திருக்கு.
இப்போ இந்த விழா யாருக்கு நடத்துனாங்க? குழந்தைங்களுக்கா பெற்றோர்களுக்கா? யாருக்கு? ஆ? குழந்தைங்களுக்கா? அங்கே தான் நீங்கள் ஏமாந்துட்டீங்க. இது குழந்தைங்களுக்கு நடத்தப்பட்ட விழா அல்ல. இந்த கோடை காலத்தில் இந்த குழந்தைங்களை சமாளிக்க முடியாமல் அம்மா அப்பா படுற பாட்டை பார்த்து ஒரு நாளாவது உங்களுக்கு விடுதலை கொடுக்கலாம்னு நடத்தின விழா இந்த விழா. பெற்றோர்களுக்காக நடத்தின விழா. ஏன்னா என்ன சிரமப்படுறீங்க? இப்போ தான் உங்களுக்கு டீச்சரோட பெருமை என்னன்னு தெரியும் இல்லையா? லீவில் தான் டீச்சரோட பெருமை தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா வந்து ஸ்கூலில் போய் பார்த்துட்டு அந்த டீச்சரை காலில் விழுந்து கும்பிட்டாங்க. நீங்கள் டீச்சர் அம்மா, நீங்கள் இவங்க காலில் தான் விழுந்து கும்பிட்டாங்க. ஏங்க என் காலில் விழுகிறீங்கன்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, டீச்சர் நான் வீட்டில் பாட்டெல்லாம் பாடி ஒரே ஒரு குழந்தையை தூங்க வைக்கிறேன், நீங்கள் பாடம் நடத்தி இவ்வளோ குழந்தைகளை தூங்க வைக்கிறீங்களேன்னாங்க. தூங்க வைக்கிறதல்ல, எழுச்சியோடு வாழ வைக்கிறது இல்லையா? இப்போது செப்டம்பர் 5ஆம் தேதி என்ன நாள்? ஆ? யாராவது ஒருத்தர் சொல்லணும். Teachers day. எதனால்? என்னம்மா பாருங்க, இங்கேயும் டீச்சர் தான் பதில் சொல்கிறாங்க, பசங்கெல்லாம் சொல்லணும். ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணார்? பிறந்தார் அன்னைக்கு. அவர் பிறந்ததுனால என்ன தினம்? ஆசிரியர் தினம். நான் ஒரு ஸ்கூலில் போய் கேட்டேன், டே ஏண்டா செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம்? பையன் சொன்னான், சார் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் சார். அவர் என்ன ஆனார் அப்படின்னு, டீச்சர் ஆனார் அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன ஆனார்னு கேட்டேன், ரிட்டையர் ஆனாருன்ட்டான். டே ரிட்டையர் ஆனார் தெரியும்டா, அதுக்கப்புறம் என்னடா ஆனாருன்னா நாட்டோட ஜனாதிபதி ஆனாருன்னா. நீங்கள் மறந்துடாதீங்க, உலகத்திலேயே இந்தியாவில் தான் வாத்தியார் வேலை முடிஞ்சு அடுத்த ஒருத்தர் ஜனாதிபதி ஆனார். அவர் யார்? ராதாகிருஷ்ணன்.